அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ் வெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் tirunelveli அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் டெப்டி கமிஷனரா ஹெட் குவார்ட்டர்ஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் திரு வெங்கடேஷ், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜங்ஷன், திருமதி இந்திரா, காவல் ஆய்வாளர் மதுவிலக்கு மற்றும் நம் பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் ஆசிரிய ஆசிரியர்கள், அலுவலக நண்பர்கள் மற்றும் என வரவேற்கின்றேன். நன்றி.
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாக.
இப்போ இன்னைக்கு நம்ம ஊர்ல எதுக்கு ஹெல்த் எடுத்திருக்கோம்? தமா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷம்ல இது ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்கள இது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. பேரும் நான் இது சம்மந்தமாக என்ன சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? ஒன்று, உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கலாம், உங்கள் அண்ணன் இருக்கலாம், உங்கள் பக்கத்து வீடுல ஆள் இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு கைடன்ஸ், பேரண்ட்ஸ் இருக்கலாம், அல்லது வேறு அது மாதிரி போதை பொருட்கள் இது யூஸ் பண்ண மாதிரி பயன் பண்ண மாதிரி இருந்திருக்கலாம். அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ஸ்கூலில் ஏதாவது அது மாதிரி பிரச்சனை இருக்குது, ஸ்கூல் ஸ்கூல் சுற்றி இது மாதிரி ஏதாவது சேல்ஸ் இருக்குமா, அல்லது வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குமா, அது மாதிரி நீ நீங்கள் இஷ்யூஸ் எல்லாம் உங்கள் ஹெட்மாஸ்டருக்கு, உங்கள் டீச்சர். நீங்கள் தான் சொசைட்டியுடைய ஃபியூச்சர். நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்.
அப்படி இன்னும்.
மூணு பேரா போன்னு சொல்லியிருக்கான்.